ஏழ்மையின் காதலன் பாகம் பதிமூன்று புள்ளி இரண்டு. புனித அந்தோணியார். அச்சமயம் ஒரு சிறிய சகோதரர் ஓடி வந்து அவரது அங்கியை முத்தி செய்தார். பிரான்சிஸ் அவரிடம், நீர் யார் என்று அவர் தலையில் தட்டி கேட்க, நான் தான் சகோதரர் அந்தோணி. மூன்று சகோதரர்கள் மொராக்கோவில் வேத சாட்சிகளாக மரித்ததை கேள்வியுற்று அதே பேறு பெற வேண்டும் என்ற விருப்பத்தால் ஏவப்பட்டு இச்சபையில் சேர்ந்து இத்துறவற உடை அணிந்தேன் என்றார். நீர் இச்சபையின் ஒளியாய் இலங்குவீர் என்று ஆசிர்வதித்தார் பிரான்சிஸ். அப்படியே அவரும் பெரிய புனிதராய் சபையில் விளங்கி வந்தார். மேற்கூறிய நிகழ்ச்சிகள் யாவும் தந்தையின் உடல்நிலையையும் உள்ள நிலையையும் பெரிதும் நலிவுறச் செய்தன. அவர் தம் உடலாகிய சகோதர கழுதையை அங்குமிங்கும் இழுத்துச் சென்று எவ்வித ஆறுதலுமின்றி தவித்தார். சபை அழிந்து போகும் நிலையில் இருப்பதாக உணர்ந்தார். மிஞ்சிய துக்கமும் வயிற்றில் நோயும் ஏற்பட மயக்கமுற்று வீழ்ந்தார். சிலர் தந்தையிடம் வந்து, இதோ நமது மடமானது வானளாவிய கட்டடமாகவும் அதை அடுத்து உயர்ந்ததும் சிறப்பமைந்ததுமான கோயில் அமைக்கப்படும். அதில் நூல் நிலையமும் வைக்கப்படும். நம் சகோதரர்கள் சுத்தமாகவும் சுகவாசிகளாகவும் இருப்பார்கள். பயணம் செல்லுகையில் வண்டிகளில் ஏறிச் செல்லுவார்கள். சகோதரர்களுக்கு சில ஊழியரும் இருப்பார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களும் மந்திரிமார்களும் மேசை நாற்காலிகளில் அமர்ந்து தங்கள் காரியங்களை கவனிப்பார்கள் என்றெல்லாம் மிக நேர்த்தியாக பேசி வந்தார்கள். அவர்கள் இவ்வாறு இவற்றையெல்லாம் அவசியமான காரியங்களாக எண்ணி பேசுவதைக் கண்ட தந்தை, ஐயோ, எனது புனிதமான சபைக்கு இப்பேற்பட்ட காலமும் வருமா? இதனால் எத்தனை பேர் வீண் வினோதம் பெருமை சிலாகியங்கொண்டு இல்லறத்தை ஆசித்து அழகிய பெண்களை தேடி மணமுடித்துக் கொள்ளப் போகிறார்களோ என்று நினைவுறும் பொழுது அவர் அனுபவித்த வியாகுலப் பெருக்கை விவரிக்கவே முடியாது. இந்த வியாகுலப் பெருக்கை தணித்து கொள்ள ஊர் மக்களை அழைத்து அவர்களுக்கு சிறு அறிவுரை கூறுவார். குழந்தைகளுக்கு பாப்பா பாட்டுகள் பாடி அவர்களை மகிழ்விப்பதில் காலம் போக்குவார். இடையிடையே, ஆண்டவரே என்னை எடுத்து கொள்ளும், என் அருகில் வந்து என்னை அழைத்து செல்லும் என்று சொல்லுவார். சில வேளைகளில் உயிருள்ள நற்செய்தி நூலாக விளங்கும் கிளாரா, ஜூனிஃபெர், மாசோ, ஆஞ்சலோ, பெர்னாது இவர்களின் ஆசிரமத்தை தேடிச் சென்று ஆறுதல் பெற ஆசிப்பார். ஆனால் அவர்களது நெட்டுயிர்ப்பும் அழகும் யதார்த்த நடையும் தூய நோக்கும் தனது பழைய பாவங்களை நினைவூட்டுவதாக அமைந்தன. ஆதலால் ஆறுதலுக்கு பதில் அதிகமாகவே வருத்தமடைந்தார். உமது தலைமை அதிகாரத்தை நீர் ஏன் விட்டு கொடுத்தீர் என்று கேட்டார் மாசோ சகோதரர். மறுபடியும் அவ்வதிகாரத்தை எடுத்துக்கொள்ளும் உம்மால் ஆகாதது என்ன? நான் உமக்கு உதவியாக இருப்பேன். எனக்கு நல்ல சக்தியுண்டு. அதை உமக்கு உதவி செய்வதில் செலவழிப்பேன் என்றார் ஜூனிஃபர் சகோதரர். பலருடைய நன்மையை கோரி ஒரு சிலரை சபையை விட்டு நீக்கினால் என்ன என்று மற்றவர் கேட்டனர். இத்தகைய வினாக்களால் அதிகார பதவியில் இருப்பவர்களின் பிரமாணிக்கமின்மையும் அற்பத்தனத்தையும் எடுத்துக்காட்டுடன் உணர்த்தி மேலும் அதிகமான துக்கத்தை வருவித்தார்களே அன்றி ஆறுதலாக ஒன்றும் சொல்லவில்லை. பிரான்சிஸ் அவர்களுக்கு பதில் மொழியாக, நான் அவர்கள் மீது அடக்குமுறையை கையாள விரும்பவில்லை. அவர்களை வருத்தத்திற்குள்ளாக்கவும் எனக்கு மனமில்லை. எனது நன்மாதிரிகையாலும் ஜபத்தாலும் தவத்தாலும் அவர்களை நல்வழிக்கு கொணர விரும்புகிறேன். இவைகள்தான் எனது ஆயுதங்கள் என்று சொல்லி அவர்களை அமைதிப்படுத்தினார். சில வேளைகளில் புதிய சகோதரர்களில் சிலர் தந்தையிடம் வந்து பரிசுத்த கீழ்ப்படிதலை எப்படி அனுசரிப்பது என்று யோசனை கேட்பார்கள். அதற்கு தந்தையவர்கள் உயிரற்ற உடலைப் போன்று சொந்த மனம் என்பது இன்றி பதில் கூறாமல் முழு ஆர்வத்தோடு மற்றவர்கள் விருப்பத்திற்கு இணங்கி பணிந்து நடங்கள் என்று அறிவுரை கூறுவார். சற்று நேரத்திற்கு பின் சபையைச் சேர்ந்த ஜெர்மன் சுவாமியார் ஒருவர் வந்து, தந்தையே, எங்களை தனியாக பிரித்துவிட்டால் நாங்கள் முழு மனதுடன் முதல் ஒழுங்கை பின்பற்றி நடப்போம் என்றார். இதை கேட்ட பிரான்சிஸ் அகமகிழ்ந்து, இறைவன் பேரால் உத்தரவளிக்கிறேன், ஆனால் அக்காரியம் எனது மனதை புண்படுத்துவதால் அடுத்த கூட்டம் வரை பொறுத்திருங்கள் என்றார். அந்த சகோதர குருவானவர், தந்தையே, நீர் உமது எல்லா அதிகாரங்களையும் மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்தமை பற்றி நான் பெரிதும் வருந்துகிறேன் என்றார். அன்றியும் எலியாசுடையவும் மற்ற மந்திரிமார்களுடையவும் சகோதர சிலருடையவும் குறைகளை எடுத்து கூறினார். அப்பொழுது பிரான்சிஸ் அவரை பார்த்து, ஜெபியுங்கள், மனிதரும் மற்ற சகோதரர்களும் உமக்கு விரோதமாய் எழும்பும்போது கடவுளின் இரக்கத்தை மன்றாடி கேளுங்கள் என்று தந்தைக்குரிய அன்போடு சொல்லி அனுப்பினார். சிறிய சகோதரர் ஒருவர் பூகோளம் படிக்க அனுமதி கேட்டார். தந்தை அவர்கள், அழகை எல்லா வகை பூகோளங்களையும் நன்கு அறியும், ஆனால் கடவுளுக்கு பிரமாணிக்கமாய் இருக்க அறியாது என்று பதில் கொடுத்தார். மற்றோர் ஆயத்த சகோதரர் வந்து கட்டளை ஜெப புத்தகம் வைத்து வேண்டிக் கொள்ள அனுமதி கேட்டார். அவருடைய தலைவர் அதற்கு அனுமதித்த போதிலும் தந்தையின் ஆசி பெற ஆசித்தார். பிரான்சிஸ் தம் இரு கரங்கள் நிறைய விறகு சுள்ளிகளை பொறுக்கி வந்து அதை கட்டாக கட்டி அவர் தலையில் மீது வைத்து, இதுதான் உமது கட்டளை ஜெப புத்தகம், தாழ்மையுடனும் பணிவுடனும் நடக்க கற்றுக்கொள்ளும், அது சிறந்த ஜெபம் என்று ஒருபுறம் துக்கமும் மறுபுறம் கோபமும் பொங்க அவரை உற்று நோக்கி, உன் தலைவர் சொல்லுவது போல் செய் என்று சொல்லி அனுப்பினார். மறுகணம் பணியையும் பொருட்படுத்தாமல் அச்சகோதரரை பின்தொடர்ந்து அவர் அண்டை முட்டியிட்டு பெருமூச்சு விட்டு, சகோதரரே, தயவு செய்து என்னை மன்னியும். உண்மையில் நீர் எளிய சகோதரராக இருக்க விரும்பினால் எவரும் தன் உடைமையை தவிர மற்ற எதையும் சொந்தமாக கொண்டிருக்க கூடாது என்ற ஒழுங்கை கடைபிடித்து ஒழுக கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். இவ்வாறாக அவரது உடலும் உள்ளமும் உறக்கம் குன்றி பீடத்தின் மீது எரியும் திரியைப் போன்று ஆடி அசைந்து கொண்டிருந்தது. ஓய்வுற்றிருக்கும் வேளைகளில் தம் சகோதரர்களின் குடிசைகளை சந்திக்க செல்வார். ஓநாய் சகோதரன் இவ்வாறு சந்தித்துக் கொண்டு வருகையில் ஒரு நாள் கூபியோ நாட்டை சுற்றி வந்தார். அப்போது ஒரு ஊரில் மக்கள் கையில் கத்தி தடிகளோடும் கோடாரி கயிர்களோடும் எதிர்பட்டனர். தந்தையை கண்ணுற்றவுடன் அவர் பாதங்களில் விழுந்து தங்களுக்கு ஏற்பட்ட குறையை உரைத்தார்கள். ஓநாய் ஒன்று ராப்பொழுதை பயன்படுத்தி தங்கள் ஆடு, மாடு, நாய், குதிரை முதலியவற்றை கொன்று தின்று தங்களுக்கு பெரும் இழப்பை வருவிப்பதாகவும், அதனால் பகற்பொழுதிலும் நாங்கள் எங்கு செல்ல நேரினும் இத்தகைய ஆயுதங்களுடன் செல்ல வேண்டியிருக்கிறது என்றும் கூறி முறையிட்டனர். புனித பிரான்சிஸ் அந்த ஓநாயுடன் பேசி உடன்படிக்கை செய்வதாக கூறினார். அதை கேட்ட பலரும் எள்ளி நகையாடினர். சிலர் இவருக்கு தலை தடுமாற்றம் போலும் என்றனர். வேறு சிலர் இவர்தான் அசிசி நகர் யாசகர் என்றனர். மற்றும் சிலர் புனிதர் மாட்டு நம்பிக்கையுடையவர்களாய் பட்டணத்திற்கு ஓடிச் சென்று இந்நிகழ்ச்சியை அறிவித்து ஓநாயுடன் போர் செய்ய பலசாலிகளையும் இன்னும் அதிகமான ஆயுதங்களையும் கொண்டு வந்தனர். பிரான்சிஸ் அவர்களை அமைதிப்படுத்தி, நீங்கள் துருக்கிய படைகளோடு போர் செய்ய புறப்படுவது போல் கத்திகளோடும் தடிகளோடும் வருகின்றீர்கள். நீங்கள் எல்லாரும் ஒரே இடத்தில் கூட்டமாக நில்லுங்கள். நான் மலைக்கு அப்புறம் சென்று அந்த ஓநாயை இங்கு கூட்டி வருகிறேன் என்று சொல்லி தனியே வழி நடந்தார். மக்கள் அவரது வீரிய செயலைக் கண்டு பாராட்டினர். வீர நெஞ்சம் படைத்த சிலர் அவரை பின்தொடர்ந்தனர். கூட்டத்தின் ஆரவாரம் கேட்ட ஓநாய் அவர்கள் மீது பாய ஆவேசமாய் ஓடி வந்தது. ஓநாயை கண்டவுடன் பின்தொடர்ந்த வீரர்கள் ஓட்டம் பிடித்தார்கள். பிரான்சிஸ் தனிமையாக ஓநாயை உற்று நோக்கிய வண்ணம் நின்றார். புனிதரைக் கண்ட கொடிய விலங்கு அச்சத்துடன் தம்மை நெருங்கி வருவதை பார்த்து பிரான்சிஸ் வானத்தை நோக்கி சிலுவை அடையாளம் வரைந்தார். என்ன புதுமை, வியப்புக்குரிய மாற்றம்! அவ்வனவிலங்கு அசையாமல் கல்லை போல் நின்றது. பிரான்சிஸ் சில அடி தூரம் நடந்து அதன் முன் நின்றார். ஊர் மக்கள் அச்சமிக்கவர்களாய் மரங்களில் ஏறி இலைகளின் இடைவழியாக கூர்ந்து பார்த்தனர். ஓநாய் தந்தையை பார்த்து தலைவணங்கி வலது பாதத்தை அவர் முன் நீட்டியது. தந்தை அன்புடன் அதன் பாதத்தை பற்றி குலுக்கி உள்ளன்பை காண்பித்தார். கொடிய வனவிலங்கும் பழகிய நாயை போன்று அவர் பாதங்களில் பணிந்து அன்பின் அடையாளம் காட்டிற்று. பிரான்சிஸ் தன்னுடன் வரும்படி அதனை அழைத்தார். உடனே அவ்விலங்கு அவரை பின்தொடர்ந்தது. தந்தை அவ்வோநாயுடன் பட்டணம் சென்றார். மக்கள் அனைவரும் அவரை பின்தொடர்ந்து பட்டணத்திற்குள் நுழைந்தார்கள். நகரை அடைந்ததும் அங்குள்ள மக்கள் இவ்விந்தையை காண விரைந்தோடி வந்தார்கள். சாதுவான அவ்வோநாயை தம் முன்னங்கால்களில் அமர்த்தி கொண்டு கிடைத்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி அங்கு நின்ற திரளான மக்களுக்கு ஒரு நல்லுரை கூறினார். என் பிரியமான பிள்ளைகளே, உங்கள் கவனத்தை சிதைய விடாமல் கேளுங்கள். கடவுளின் அன்பு மிக பெரியது, அளவிட்டு கூற முடியாது. அவர் தமது படைப்புப் பொருட்கள் எல்லாவற்றையும் அளவிறந்த வகையாய் அன்பு செய்கிறார். அவைகளுக்கு உணவளிக்கிறார். நாம் அனைவரும் அந்த நல்ல தந்தையின் பிள்ளைகள். அவரை அன்பு செய்து வாழ்த்தி வணங்கி போற்றி பூசித்து வருவது நமது கடமை. அவர் பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தி அதை செயல்முறையில் இன்பித்து காட்ட வேண்டும் என்று சொல்லி ஓநாயை பார்த்து, மக்கள் உனக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை தவறாமல் கொடுத்து உதவுவார்கள். அதற்கு நன்றியாக அவர்களுக்கு சொந்தமான எப்பொருளையும் நாசப்படுத்தக்கூடாது. எவ்விதத்திலும் அவர்களுக்கு தீமை வருவிக்க கூடாது என்றார். அந்த மிருகம் ஒப்பந்தத்தின் அடையாளமாய் தலையை அசைத்தது. பிரான்சிஸ் அதன் ஆகாரத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்து அதை காட்டிற்கு அனுப்பினார். அது முதல் அவ்வோனாய் எத்தகைய இடரலும் வருவிக்கவில்லை. பொலோனா நகர் நகர் மக்களும் அமைதியாய் வாழ்ந்தனர். காலசக்கரம் சுழன்றது. புனிதர் சகோதரர் அந்தோணியாரின் சரத்தையும் அவர் மீன்களுக்கு உபதேசம் செய்து அதன் வழியாய் மக்கள் பலரை மனந்திருப்பிய வரலாற்றையும், பதிதர், பிரிவினைக்காரர், புரட்சிக்காரரோடு வாதாடி அவர்கள் வாயடைத்து எங்கும் சுற்றி திரிந்து நல்லுபதேசம் செய்து ஏராளமான நன்மை பெறுவிப்பதையும், அவரது தாழ்மை, மன தூய்மை முதலியவற்றையும் செவிமடுத்து அவரை பார்த்து வரும்படி பொலோனா பட்டணம் நோக்கி புறப்பட்டார். அவ்வமயம் அந்தோனியார் வேதபோதக அலுவலராக தூர நாடு சென்றிருந்தார். அப்பட்டணத்து மக்கள் தங்கள் பொதுமன்றத்தில் உபதேசம் செய்யும்படி பிரான்சிஸை கேட்டுக்கொண்டார்கள். அவரும் அதற்குட்பட்டு ஆயிரக்கணக்கான பள்ளி மாணவர்களும் உபதேசிமார்களும் மறை ஆயர்களும் கூடிய பொதுக்கூட்டத்தில் ஒரு சொற்பொழிவாற்றினார். தெய்வீக சக்தி வாய்ந்த அவரது சொற்றொடரை கேட்டு எல்லாரும் வியப்படைந்து பட்டணத்தின் வீதி வழியே அவரை ஆடம்பரமாய் அழைத்து போனார்கள். அவர் ஆற்றிய சொற்பொழிவு எளியதும் சொல் அழகற்றதுமாய் இருந்தபோதிலும் அதில் அடங்கிய ஆழ்ந்த கருத்துகள் எந்த சாஸ்திர நூல்களிலும் காண கிடையாதவை, பொருட்செறிவு மிக்கவை, அன்பை அடிப்படையாக கொண்டவை, அன்பூற்றின் பொருட்செறிவு நிறைந்தவை, தூய நிர்மல உள்ளத்தின் திரவியம் போன்றவை. ஆதலால் மக்கள் அந்த திருவுரையை அன்பின் திருவுரை என்று அழைத்தனர். அவ்வூர் மக்களது குதூகூலமும் மகிழ்ச்சியும் விரைவில் துயரமாக மாறியது. காரணம் என்னவெனில், அங்கு அமைக்கப்பட்டிருந்த பிரான்சிஸ்கன் சகோதர மடமானது பிரான்சிஸ் முன்னமே விடுத்த எச்சரிக்கைக்கு முழுவதும் மாறாக பெரும் மாளிகையாக அமைக்கப்பட்டிருந்தது. சகோதரர் கர்தினால் இது காரியமாய் இக்கட்டடம் சபையை சேர்ந்ததென்று, திருச்சபைக்குத்தான் சொந்தம் என்று சொல்லியிருந்தும் அங்குள்ள மந்திரி பீட்டர் ஸ்டாசியோ எவ்வளவு வற்புறுத்தியும் கெஞ்சி அழைத்தும் அதில் அவர் கால் வைக்க மனமின்றி, இந்த மந்திரி பரிசுத்த எளிமையை மடத்து கதவிற்கு வெளியே அனுப்பிவிட்டார் என்று கூறி லியோ சகோதரரோடு டொமினிக் சபை மடத்தில் இரவை கழித்தார். இதை அறிந்த கர்தினால் அங்கு வந்து தந்தையை சந்தித்து அமைதியாய் பேசி, நம் துறவிகள் உபதேசம் செய்வதையே முக்கியமான நோக்கமாய் கொள்ள வேண்டும். மேலும் கல்விமான்களான பிரிவினைக்காரருக்கு மறைவிளக்கம் கூறி வெற்றி காண வேண்டும். அதற்காக நம் சகோதரர்கள் வேத சாஸ்திரம் கற்றிருப்பது மிகவும் நல்லது. அதனால் பல்லாயிரம் மக்களை அவர்கள் பிடியிலிருந்து காப்பாற்றலாம். திருச்சபைக்கு பெரும் நன்மையும் உண்டாகும் என்று கூறி, இதனால் வேத சாஸ்திர கல்வி நம் துறவிகளுக்கு இன்றியமையாதது, அவசியமானது என்று விளக்கினார். இதை பற்றி பின்வருமாறு இருவரும் உரையாடினர். தந்தை, வேத சாஸ்திர கல்வி நம் துறவிகளுக்கு தேவையே இல்லை. அதனால் ஏற்படக்கூடிய நன்மையும் ஒன்றுமில்லை. வேத சாஸ்திர கல்வி நம் இளம் துறவிகளுக்கு பெருமையின் திறந்த வழியாகும். பரிசுத்த எளிமையையும் தனிமையும் ஒழித்து உடல் இன்ப பிரியர்களாக காலம் கழிப்பதற்கே ஏதுவாகும். அதற்கு கர்தினால் தந்தையை உற்று நோக்கி, அப்படியானால் பிரிவினைக்காரரின் பழி சொல்லையும் தவறான போதகத்தையும் நாம் எப்படி ஒழிப்பது? கர்தினாலின் பார்வையும் திடமனதும் தந்தை அவர்களுக்கு துயரத்தை அளித்ததெனினும் சற்று தணிந்த குரலில் சொல்லுவார், படித்தவர்கள் தங்கள் புத்தி கூர்மையால் கல்வி திறமையால் காரியம் சாதித்ததாக கருதி பெருமை பாராட்டிக் கொள்வர். எமது எளிய இளம் சகோதரர்கள் தங்கள் ஜபத்தினாலும் தவத்தினாலும் வெகு எளிதில் சாதித்து காண்பிப்பார்கள் என்றார். அதற்கு கர்தினால், தந்தையே, ஜபமும் தவமும் போதனையும் சாதனையும் மிக முக்கியமானவை என்பது உண்மைதான், மெச்சத்தக்கதும் ஆகும். ஆனால் அந்த புரட்சிக்காரரை எதிர்த்து நின்று போராடுவதற்குரிய திறமும் தன்மையும் வேண்டாமா? நம் சகோதரர்களில் சிலர் அவர்களுக்கு தக்க விடையளிக்க இயலாமல் தோல்வியுற்றதை நான் அறிவேன். பகைவர் எல்லாவற்றையும் படித்து மனப்பாடம் செய்து தர்க்கம் செய்வதில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். நம் சகோதரர்கள் எத்தகைய கல்வியுமின்றி அவர்களுடன் சொற்போர் புரிவது எங்ஙனம்? அதற்கு பிரான்சிஸ், விசுவாசத்தின் பலனால் எல்லாம் செய்யக்கூடும். அத்தகைய ஆழ்ந்த விசுவாசம் நம் சகோதரர்களுக்கு இருக்கக்கூடுமானால். அதற்கு கர்தினால் களைப்புடன், அவ்வாறாயின் சகோதரர் அந்தோனியாரை பற்றி உம் அபிப்பிராயம் என்ன என்று கேட்டார். பிரான்சிஸ், ஆஹா, அந்த உத்தம சகோதரர் தாழ்மையும் திறந்த மனதும் உடையவர், அமைதியை விரும்புகிறவர், பக்தியும் இறை அன்பும் உடையவர். அவரைத்தான் உண்மையான இளம் துறவி என்று அழைக்க வேண்டும் என்றார். அதற்கு கர்தினால், ஆம், உண்மைதான். சிறந்த படிப்பாளி, மிகுந்த புத்திமான், புத்தி கூர்மையுடையவர், வேத சாஸ்திரம் முழுவதையும் பாராயணம் செய்துள்ளார். பிரிவினைக்காரர்களை திணற வைப்பார். இன்னும் சொல்ல வேண்டுமானால் அவர்கள் அவரை காண நேர்ந்தால் அஞ்சி நடுங்குவார்கள். பிரிவினைக்காரரின் சம்மட்டி என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் நம் இளம் சகோதரர்களுக்கு வேத சாஸ்திர பயிற்சி அளிப்பதில் தம் வாழ்க்கையும் செலவழிக்கவும் விரும்புகிறேன். தற்போது இந்த வேலையில் ஈடுபட்டுள்ளார். உமக்கு விருப்பமானால் நம் சகோதரர்களை அப்பள்ளிக்கு அனுப்பாமல் விட்டுவிடலாமா என்று கேட்டார். அதற்கு பிரான்சிஸ், அப்படிப்பட்டதொரு ஆசிர்வதிக்கப்பட்ட பள்ளி நம் சபைக்கு தேவைதான் என்று சொல்லி பெருமூச்சு விட்டார். அதில் கருத்துகள் பல அடங்கியிருந்தன. தந்தை மீண்டும் தம் விருப்பத்தை தெரிவிக்க எண்ணி, இப்பயிற்சி பள்ளியின் வல்லுநர்கள் ஒவ்வொருவரும் ஒரு அந்தோனியாராக இருந்து அந்தோனியார் பலரை பிறப்பித்தால் எவ்வளவோ நலமாயிருக்கும். ஆனால் எல்லாரும் அப்பேற்பட்டவர்களா என்று கேட்டார். அதற்கு கர்தினால், அப்படியானால் அந்தோனியாரை நம் பள்ளியின் ஆசிரியராக அமர்த்தி வேதசாஸ்திர கல்வியை நம் சகோதரர்களுக்கு புகட்டலாமே, அனுமதிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு பிரான்சிஸ் ஆம் என மகிழ்ச்சி ததும்ப பதிலளித்தார். ஆனால் அந்தோனியாரை தவிர்த்து வேறு ஒருவரும் அதில் ஈடுபடலாகாது. லியோ சகோதரரே, உம் எழுதுகோலை எடுத்து சுவடியில் இதையும் சேர்த்து எழுதவும். சகோதரர் அந்தோனியோ, நீவீர் எம் எளிய சகோதரர்களுக்கு வேத சாஸ்திரம் கற்பிப்பதில் எமக்கு மிக்க மகிழ்ச்சி. நம் சபை ஒழுங்கிற்கு ஊனம் உண்டாகா வண்ணம் சகோதர மத்தியிலும் தாழ்மையிலும் எளிமை மனப்பான்மையிலும் சிறந்து விளங்கி அவற்றை பெரிதாக மதிப்பீர்களாக. இக்கடிதத்தை அந்தோனியார் வந்தவுடன் அவரிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று கர்தினாலிடம் கொடுத்தார். அவர் இக்காரியத்தில் தந்தையின் இசைவை பெற்றதை பற்றி களிப்படைந்து கடிதத்தை பெற்றுக்கொண்டார். நாட்கள் சில உருண்டன. கர்தினால் தந்தையை மீண்டும் ஒழுங்கை திருத்தி சரியான முறையில் அமைத்து தரும்படி வேண்டினார். பிரான்சிஸ் மறுக்கவே கர்தினால், நீர் மாற்றி அமைத்தாலன்றி பரிசுத்த பாப்பானவர் அதை அங்கீகாரம் செய்யப் போவதில்லை. பரிசுத்த பாப்பானவர் அங்கீகரித்த ஒழுங்கின் வழியாக நமது சபையை சீர்படுத்தி சிறப்புறச் செய்யலாம். நீர் அறிந்தது போல் மந்திரிமார்கள் இவ்வொழுங்கை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அவர்கள் ஏற்றுக்கொண்டாலன்றி பரிசுத்த தந்தை அங்கீகாரம் அளிக்க மாட்டார் என்றார். அதற்கு பிரான்சிஸ், உம்மை கெஞ்சி கேட்கிறேன், ஒழுங்கில் எதையும் மாற்றம் செய்ய வேண்டாம். அதற்கு நான் துணியவே மாட்டேன். கடவுளே நேரில் எனக்கு எடுத்துரைத்த ஒழுங்குகளை மாற்ற என் மனம் எவ்வளவு துணிச்சல் கொள்ளும்? திருமறை தலைவர் தற்போதுள்ள ஒழுங்கை அப்படியே அங்கீகரிக்க விட்டுவிடும் என்றார். இது முடியாத காரியம் என்று கர்தினால் சொல்ல, நாம் அதற்காக ஜெபிப்போம். ஜெபத்தால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று எல்லோரும் ஒப்புக்கொள்வார்கள் என்று கூறி கோபத்துடன் எழுந்து நின்று, நம் சகோதரர்கள் பரிசுத்த எளிமையை அகற்றி விடுவதைக் காட்டிலும் நம் சபையே அழிந்து விடுவது மேல் என்று கூறி புன்னகை தவழ கர்தினாலை பார்த்து கொண்டே இறைவன் எவ்வளவோ நல்லவர் என்று கூறி அவ்விடத்தை விட்டு அகன்றார்.